Astro TV ஆதி நேயர்களுக்கு வணக்கம். உங்கள் ஜோதிடர் முருகேசன் பேசுகிறேன். இன்றைய பதிவில் சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதத்தில் என்னென்ன பலன்கள் நடக்க இருக்கிறது என இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருக்கிறோம். தமிழுக்கு குரோதி வருடம் ஆவணி மாதம் பதினாறாம் தேதி முதல் புரட்டாசி மாதம் பதினாலாம் தேதி வரை, ஆங்கில தேதிக்கு செப்டம்பர் ஒன்றாம் தேதி முதல் முப்பதாம் தேதி வரை. சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த செப்டம்பர் மாத கிரக நிலவரங்களை பார்த்தோமானால், ராசிக்குள்ள சூரியன் புதன், இரண்டாம் இடத்துல சுக்கிரன் கேது, ராசிக்கு ஏழாம் இடத்துல சனி, எட்டாம் இடத்துல ராகு, பத்தாம் இடத்துல குரு, பதினோராம் இடத்துல செவ்வாய் சஞ்சரிக்கிறார்கள். அதே போல் இந்த மாத கிரக பயிற்சிகளை பார்த்தோம்னா செப்டம்பர் பதினேழாம் தேதி சூரிய பகவான் ராசிக்கு இரண்டாம் இடத்திலே அமர இருக்கிறார். செப்டம்பர் பத்தொம்போதாம் தேதி புதன் பகவான் இரண்டாம் இடத்துல ஆட்சி உச்ச நிலையில் அமர இருக்கிறார். செப்டம்பர் பத்தொம்போதாம் தேதி பாருங்கள் சுக்கிர ராசிக்கு மூன்றாம் இடத்துல ஆட்சி நிலையில் அமர இருக்கிறார். இதுதான் பார்த்தீங்கன்னா இந்த மாத கிரக பயிற்சிகள். இப்போ சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்கும்? சிம்ம ராசிக்காரர்களுக்கு செப்டம்பர் பதினேழாம் தேதி வரையும் உங்கள் ராசிக்கு அதிபதினு சொல்லக்கூடிய சூரியன் பாருங்க ராசிக்குள்ள ஆட்சி நிலையில் சஞ்சாரம் செய்கிறார். உங்கள் ராசிக்கு அதிபதி ராசிக்குள்ளே இருப்பதனால நல்ல உடல் பலம், ஆரோக்கிய பலம் இருக்கும். அதாவது தீர்க்க முடியாத சில பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். அதாவது இழுபறியாக இருந்த காரியங்கள்லாம் நடக்குங்க. செப்டம்பர் பதினேழாம் தேதி வரையும் உங்கள் ராசிக்கு அதிபதி உங்கள் ராசிக்குள்ளே இருக்கிறார். உங்களுடைய புகழ், கௌரவம், அந்தஸ்து எல்லாம் அதிகரிக்கும். அதே போல் சூரியன் ராசிக்குள்ளே இருக்கும்போது உடம்புல உஷ்ணம் ஏறும். அதே போல் நெருப்பு சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க சிம்ம ராசிக்காரர்கள் செப்டம்பர் பதினேழாம் தேதி வரையும். மேலும் உங்கள் ராசிக்கு அதிபதியை சனி பார்க்கறதுனால புது வேலை வாய்ப்புகள் தேடி வரும். ஒரு சிலருக்கு நல்ல நிறுவனத்தில் வேலை கிடைக்கும். அதே போல் உங்கள் ராசிக்கு அதிபதியை அந்நிய கிரகமான சனி பகவான் பார்ப்பதனால அந்நிய நாடு சென்று படிக்கக்கூடியவங்களுக்கு இந்த காலம் சிறப்பான காலம். அப்போ வெளிநாடு வாய்ப்புகள் தேடி வருங்க சிம்ம ராசிக்காரர்களுக்கு செப்டம்பர் பதினேழாம் தேதிக்குள்ளே. செப்டம்பர் பதினேழாம் தேதிக்கு பிறகு உங்கள் ராசிக்கு அதிபதினு சொல்லக்கூடிய சூரியன் ராசிக்கு இரண்டாம் இடத்துல ஆட்சி பெற்ற புதனோட சஞ்சாரம் செய்திருக்கிறார். உங்கள் ராசிக்கு அதிபதி இரண்டாம் இடத்துல சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டத்தில் பாருங்கள், உங்களுக்கு பணப்புழக்கம் அதிகரிக்கும். பேச்சினால் சில காரியங்களை நீங்கள் முடிக்க முடியும். அதே போல் குடும்ப விஷயத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். செப்டம்பர் பதினேழாம் தேதிக்கு பிறகு உங்கள் ராசிக்கு அதிபதி குடும்பஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்வது. அதே போல் சிம்ம ராசிக்காரர்களுக்கு பாருங்கள், புதன் பகவான் ராசிக்குள்ளே இருக்கிறார் செப்டம்பர் பத்தொம்போதாம் தேதி வரையும். செப்டம்பர் பத்தொம்போதாம் தேதிக்கு பிறகு இரண்டாம் அதிபதி புதன் இரண்டாம் இடத்துல ஆட்சி உச்ச நிலையில் அமர இருக்கிறார். இது பாருங்கள் சிம்ம ராசிக்காரர்களுக்கு ஒரு பெரிய அதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்லலாம். செப்டம்பர் பதினேழாம் தேதி வரையும் உங்கள் ராசிக்கு அதிபதி உங்கள் ராசிக்குள்ளே இருக்கிறார், அது ஒரு சிறப்பு. செப்டம்பர் பத்தொம்போதாம் தேதிக்கு பிறகு இரண்டாம் அதிபதி புதன் இரண்டாம் இடத்துல ஆட்சி உச்ச நிலையில் சஞ்சாரம் செய்திருக்கிறார். இதனால் உங்களுக்கு ரெண்டாம் இட ஆதிபத்தியங்கள் பலம் பெறும். ரெண்டாம் இடங்கிறது வாக்குஸ்தானம், குடும்பஸ்தானம், தனஸ்தானம். அப்போ செப்டம்பர் பத்தொம்போதாம் தேதிக்கு பிறகு நல்ல பணப்புழக்கம் இருக்கும். ஒரு சொந்த தொழில் வியாபாரம் செய்யக்கூடியவங்க நல்ல ஒரு வளர்ச்சியை பார்க்க முடியும். பணம் பாருங்கள் சரளமாக புழங்கும் செப்டம்பர் பத்தொம்போதாம் தேதிக்கு பிறகு சிம்ம ராசிக்காரர்களுக்கு.
அதே போல் உத்தியோகம் சார்ந்த விஷயத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். வழக்குகள் இருந்தால் அது சாதகமாக முடியும். குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள்ளே இருந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும் செப்டம்பர் பத்தொம்போதாம் தேதிக்கு பிறகு. ஏன்னா குடும்பாதிபதி வலுவாக இருக்கிறார். குடும்ப தொழிலை எடுத்து நடத்தக்கூடியவங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் ஏற்படும். அதே போல் பேச்சு மூலம் பாருங்கள் சில காரியங்களை நீங்கள் சாதிக்க முடியும். அப்போ ரெண்டாம் ஆதி புதன் ரெண்டாம் இடத்துல சஞ்சாரம் செய்யக்கூடிய காலம் சிறப்பான காலம் பாருங்கள். இந்த காலத்தில் பாருங்கள் எதிர்பார்த்தது எல்லாமே நடக்கும் சிம்மராசிக்காரர்களுக்கு. ரெண்டாம் அதிபதி ஆட்சி உச்ச நிலையில் ரெண்டாம் இடத்துல சஞ்சாரம் செய்வது. அதே போல் சுக்கிரன் பாருங்கள் செப்டம்பர் பத்தொம்போதாம் தேதி வரையும் ரெண்டாம் இடத்துல நீச்ச நிலையில் இருக்கிறார். செப்டம்பர் பத்தொம்போதாம் தேதி வரையும் பாருங்கள் முக்கியமாக அவர் மூன்றாம் அதிபதிங்கிறதுனால விலை உயர்ந்த செல்போன்கள் வச்சுருந்தீங்கன்னா கொஞ்சம் கவனமாக வச்சுருக்கணுங்க. ஏதாவது விலை உயர்ந்த செல்போன்கள்லாம் காணாமல் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது செப்டம்பர் பத்தொம்போதாம் தேதிக்குள்ளே. அதே போல் ஆபரணங்கள் ஏதாவது போட்டிருந்தீங்கன்னா கொஞ்சம் பத்திரமா பார்த்துக்கணுங்க. இன்னும் சொல்லப்போனால் சிம்மராசி பெண்களுக்கு ஆபரண வகையில் ஏதாவது பாருங்கள் திருடு போகிறது, காணாமல் போகிறது, இது போன்ற சில சம்பவங்கள் நடக்கும் செப்டம்பர் பத்தொம்போதாம் தேதி வரையும். அதே போல் மூன்றாம் அதிபதி நீச்சம் பெற்று ரெண்டாம் இடத்தில் இருப்பது மனசில் கொஞ்சம் தைரியம் குறையிற மாதிரி இருக்கும் செப்டம்பர் ஒரு பத்தொம்போதாம் தேதி வரையும். அதே போல் வேலையாட்கள் வச்சு வேலை செய்கிறவங்களுக்கு வேலையாட்களால் ஒரு சில பிரச்சனைகள் வருங்க. அதனால் செப்டம்பர் பத்தொம்போதாம் தேதி வரையும் பண விஷயத்தில் கவனமாக இருக்கணும், ஆபரண விஷயத்தில் கவனமாக இருக்கணும். விலை உயர்ந்த பொருட்கள் வீட்டில் ஏதாவது காணாமல் போகும், இது போன்ற விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வீட்டில் நிறைய ஆபரணங்கள் வச்சுருந்தீங்கன்னா கவனமாக வச்சுருங்க. செப்டம்பர் பத்தொம்போதாம் தேதிக்கு பிறகு எந்த பிரச்சனையும் இல்லை. அதே போல் பத்தாம் அதிபதி சிம்மராசிக்காரர்களுக்கு பத்தாம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரன் பாருங்க கேது நோக்கி பயணிக்கிறார். அப்போ இந்த காலகட்டத்தில் வேலை தேடி காத்திருக்கிறவங்களுக்கு வேலையில் ஏதாவது தடைகள் வரும். ஏதாவது வேலைக்காக அடுத்தவங்ககிட்ட பணம் கொடுக்கறது, அதே போல் ஏதாவது ஒரு காரியத்துக்காக அடுத்தவங்ககிட்ட பணம் கொடுக்கறது, இல்லைன்னா ஒரு விஷயத்துக்காக முன்பணம் கொடுக்கறது, இதெல்லாம் தவிர்க்கணுங்க செப்டம்பர் பத்தொம்போதாம் தேதி வரையும் சிம்மராசிக்காரர்கள். செப்டம்பர் ஒரு பத்தொம்போது தேதிக்கு பிறகு மூன்றாம் அதிபதி சுக்கிரன் மூன்றாம் இடத்துல அமர இருக்கிறார். செப்டம்பர் பத்தொம்போதாம் தேதிக்கு பிறகு மனசில் ஒரு புது தைரியம் இருக்கும். ஆபரண வகையில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். வேலையாட்கள் வச்சு வேலை செய்கிறவங்களுக்கு அதிர்ஷ்டங்களை கொடுக்கும். சுக்கிரன் மூன்றாம் இடத்துல ஆட்சி நிலை பெறுவது உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். அப்போ செப்டம்பர் பத்தொம்போதாம் தேதி வரையும் ஒரு சில விஷயத்தில் கவனமாக இருக்கணும். அதே போல் சிம்ம ராசிக்காரர்களுக்கு கண்டகசனி காலம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு சனியினுடைய பார்வை ராசிக்கு இருக்கிறதுனால பாருங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்ச் வரையும் உடம்புல அசதி, சோம்பல், எந்த ஒரு காரியத்திலும் இழுபறி, எங்கே போனாலும் தடை, தாமதம், எல்லா காரியமும் பாருங்கள் தடையாக நிற்கும் சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த சனியினுடைய பார்வை ராசிக்கு விழுவது. நீங்கள் எந்த ஒரு முயற்சி பண்ணாலும் அதில் ஒரு முட்டுக்கட்டை போட்டுகிட்டே இருப்பார் சனி பகவான் ராசியை பார்க்கறதுனால. ஏன்னா கண்டக சனி உங்களுக்கு ஏழாம் இடத்துல சனி, எட்டாம் இடத்துல ராகுங்க. இந்த அதாவது ஒரே சமயத்தில் கண்டக சனியும் அஷ்டம சனியும் நடக்கிற மாதிரி தெரியும். ஏன்னா சனி செய்கிற மாதிரி தான் ராகுவும் செய்யும். ராகு எட்டாம் இடத்துல இருக்கிறார் இப்போ.
அப்போ சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த ஏழில் சனி எட்டில் ராகு பாருங்கள், கோச்சாரம் கொஞ்சம் வீக்காக இருக்குது. அதனால் பாருங்கள், எங்கே போனாலும் கொஞ்சம் அலைச்சல் இருக்கும். ஒரு உத்தியோகத்தில் இருக்கீங்கன்னா வேலையை விடக்கூடாது இந்த காலகட்டத்தில், கண்டக சனி காலகட்டத்தில். அதனால் சனியினுடைய பார்வை ராசிக்கு இருக்கிற வரையும் எதிரியும் நிதானம் தேவை, அவசரப்படக்கூடாது. அதே போல் பாருங்கள், பதினோராம் இடத்துல செவ்வாய் சஞ்சாரம் செய்கிறார். செவ்வாங்கிறது சிம்ம ராசிக்காரர்களுக்கு யோகாதிபதி. அவர் வந்து நாலுக்கும் ஒன்பதுக்கும் அதிபதி, லாபஸ்தானத்தில் இருக்கிறார். ஏதாவது புதுசாக ஏதாவது இடம் வாங்கணும் அப்படின்னா உங்களுக்கு செப்டம்பர் பத்தொம்போதாம் தேதிக்கு பிறகு உங்களுக்கு அமையக்கூடிய ஒரு யோகத்தை கொடுக்கும். பொதுவாக பூமிக்காரர்கள் லாபஸ்தானத்தில் இருக்கும்போது பூமி சம்மந்தப்பட்ட தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் கொடுக்கும். ஒரு ரியல் எஸ்டேட் சார்ந்த தொழில் செய்யக்கூடியவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு அதிர்ஷ்டம் உண்டு இந்த மாதம். அதே போல் நாலாம் அதிபதி லாபஸ்தானத்தில் இருக்கிறார். இது பாருங்கள், வியாபாரம் பண்ணக்கூடியவங்க, சொந்த தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டங்களை கொடுக்கும். அதே போல் பாக்கியாதிபதி லாபஸ்தானம் ஏறுவதும் நல்ல பணப்புழக்கத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். முக்கியமாக பாருங்கள், ஏதாவது ஒரு இடம் வாங்கணும், ஒரு வீடு கட்டணும் அப்படின்னா செப்டம்பர் பத்தொம்போதாம் தேதிக்கு பிறகு நீங்கள் செய்வது உங்களுக்கு சிறப்பு தரும். அதே போல் இளைய சகோதரர்கள் இருந்தாங்கன்னா அவங்களுக்குலாம் நல்ல ஒரு அதிர்ஷ்டங்களை கொடுக்கும் லாபஸ்தானத்தில் செவ்வாய் சஞ்சாரம் செய்வது. மேலும் பாருங்கள், குரு பத்தாம் இடத்துல இருக்கிறார். பத்தாம் இடத்துல குரு இருக்கிற வரையும் உத்தியோகத்தை விடக்கூடாது. உத்தியோகத்தில் ஒரு முழு ஈடுபாட்டோடு இருக்கணும். பத்தாம் இடத்துல குரு சஞ்சாரம் செய்வது. மொத்தத்தில் பாருங்கள், சிம்ம ராசிக்காரர்களுக்கு ராசிக்கு அதிபதி சூரியன் ராசிக்குள்ளே இருக்கிறார். எதையும் வெல்ல முடியும். உங்கள் ராசிக்கு அதிபதியே ராசிக்குள்ளே இருக்கிறதுனால அதாவது தீர்க்க முடியாத சில பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு கிடைக்கும். ராசிக்கு அதிபதி ராசிக்குள்ளே இருப்பது நல்ல உடல் வலிமை, நல்ல ஆரோக்கியம், இதெல்லாம் வந்து சிறப்பாக இருக்குங்க சூரியன் இந்த மாதம் ராசிக்குள்ளே இருப்பது. ஓகே, அடுத்தது பார்த்தீங்கன்னா சிம்ம ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இப்போ சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எந்த தேதிகளில் சந்திராஷ்டமம் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த செப்டம்பர் பதினேழு, பதினெட்டு, பத்தொம்போது இந்த தேதிகளில் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குங்க. இந்த தேதிகள் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சந்திராஷ்டம தினங்களில் தான் நம்முடைய உடல்காரகன் மனோகாரகன் என்று சொல்லக்கூடிய சந்திரன் எட்டில் மறையும் பொழுது நம்ம உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் அந்த நாட்களில் பாதிப்படைவோம். அந்த நாட்களில் தாங்க இந்த பதட்டம், படபடப்பு, தெளிவில்லாத நிலை, மனக்குழப்பம் இதெல்லாம் கொடுக்கும். அதனால தான் சந்திராஷ்டம தினங்களில் புது முயற்சிகள்லாம் தவிர்க்கணும். அதே போல் வண்டி வாகனத்தில் செல்லும்போது பாதுகாப்பு கவசங்கள்லாம் கண்டிப்பாக அணியணுங்க. மற்றவங்கள்ட்ட பேசும்போதெல்லாம் ரொம்ப நிதானமாக பேச வேண்டிய நாள் பார்த்திங்கன்னா இந்த சந்திராஷ்டம தினங்கள். அதனால் சந்திராஷ்டம தினங்களை அனுசரியுங்கள், வாழ்க்கையில் வளம் பெறுங்கள். மேலும் சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எந்த தேதிகளில் பணப்புழக்கம் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் ரெண்டு மூணு, செப்டம்பர் ஏழு எட்டு, செப்டம்பர் பதினாலு பதினஞ்சு பதினாறு பதினேழு, செப்டம்பர் இருபத்தஞ்சி இருபத்தாறு, செப்டம்பர் இருபத்தொம்போது முப்பது இந்த தேதிகளில் நிறைய பணப்புழக்கத்தை பார்க்க முடியும் சிம்மராசிக்காரர்கள். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. உங்கள் கருத்துக்களையும் கேள்விகளையும் கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. நம்ம பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் வரும் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.